வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு 58வது நாளுக்கான விடைகளையும் 59வது நாளுக்கான வினாக்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், நேற்று நம்ம கூட்டு வட்டி டாப்பிக்லேருந்து ஒரு 5 கேள்விகள் கேட்டிருந்தோம். 286வது கேள்வி, ரூபாய் 3200க்கு 2.5% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க. இதில் பாருங்கள், அமௌண்ட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 3200 ரூபாய். வட்டி வீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2.5%. இப்போ 3200ல் 10%னா 320, இது நமக்கு நல்லா தெரியும். 5%னா அதில் பாதி 160. அப்போ 2.5%னா அதுலேயும் பாதி 80. ஸோ முதல் வருஷம் இதுக்கான வட்டி எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 80 ரூபா. ரெண்டுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா 3280. அடுத்த வருஷத்துக்கு அதே மாதிரி 2.5%. இதில் பாருங்கள், 3280ல் 10% அப்படின்னா 328, 5%னா அதில் பாதி 164, 2.5%னா அதுலேயும் பாதி 82. அப்போ ரெண்டாவது வருஷத்துக்கான வட்டி எவ்வளோ அப்படின்னா 82 ரூபா. நீங்கள் இது ரெண்டுத்தையும் கூட அப்படியே கூட்டிக்கலாம். இது ஒரு 80, இது ஒரு 82, கூட்டினோம் அப்படின்னா 162 ரூபா தான் 2 வருஷத்தில் அதுக்கு கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி. நம்ம புரியுதுங்களா? இது ஃபார்முலாவாக இல்லாமல் அந்த 2.5% ஈஸியாக கண்டுபிடிக்க தெரிஞ்சால் நம்ம போகிறதுக்கான மெத்தட். அடுத்ததாக 287, ரூபாய் 4000ற்கு 10% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் 2.5 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க. இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது எதுவுமே ஃபார்முலாவை பேஸ் பண்ணி சொல்லலை, ஃபார்முலா இல்லாமல் எப்படி போகிறது அப்படிங்கிறத சொல்கிறோம். இதில் இன்னும் நிறைய ஈஸியான மெத்தட்லாம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு லாஸ்ட் இயர் 2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கூட்டு வட்டிக்கான கொஷின்ஸ் இருக்குது இல்லையா, அது ஒரு 40 கேள்விகள் இருக்குது, அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் சொல்லும்போது அங்கே இன்னும் சில ஷார்ட்கட்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பாருங்கள், 4000 ரூபாய்க்கு 10% வட்டி வீதம். அப்போ 4000, 4000த்தில் 10% எடுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக சொல்லிடலாம், 400 ரூபாய். அப்போ 4000 ஒரு 400 சேர்த்தோம் அப்படின்னா 4400. மறுபடியும் இதுக்கு 10% ரெண்டாவது வருஷம் அப்படின்னும் போது 440. இது ரெண்டுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா 4840. அவங்க மொத்தம் எத்தனை வருஷம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2.5 வருஷம். அரைன்னு வரும்போது வருஷத்துக்கு தான் 10%. இது அரை வருஷம் அப்படின்னும் போது 6 மாதம் தான். அப்போ இப்போ அந்த 2 வருஷம் முடிஞ்சிச்சு. அடுத்த அரை வருஷத்துக்கு வரும்போது வட்டி வீதம் என்னவாயிடும் அப்படின்னா 5% ஆகிடும். அப்போ பாருங்கள், 4840ல் 10%னா 484. நமக்கு இப்போ அரை வருஷத்துக்கு தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ அதில் பாதி தான் தேவை. அப்போ எவ்வளோ தான் வரும் அப்படின்னா அதில் பாதி 242 ரூபா தான் வட்டி. சரிங்களா? நீங்கள் மொத்த தொகை கண்டுபிடிச்சிட்டோம், 4000லேருந்து கழிச்சிக்கலாம். இல்லை இந்த 3 அமௌண்ட்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னாலும் சரி தான். மொத்த தொகை கண்டுபிடிச்சிங்கன்னா 2 8 0 5. அப்போ நம்ம போட்ட அமௌண்ட்டு 4000 ரூபாய், கிடைக்கிற மொத்த தொகை 5082. ஸோ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 1082 ரூபா தான் நமக்கு கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி. நம்ம புரியுதா? இது ஃபார்முலா யூஸ் பண்ணோன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் ஒரு ஒரு ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், 288. ஓர் அசலானது 2 ஆண்டுகளில் ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டியில் ரூபாய் 2028 ஆகிறது எனில் அசலை காண்க.
வருஷத்துக்கு 4% கூட்டு வட்டி. அமௌண்ட் டோட்டலாக எவ்வளோ ஆகுது அப்படின்னா 2028. அப்போ டோட்டல் அமௌண்ட்டு 2028 இன்ட்டு வட்டி வீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 4%. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மேலே 100 பை 104, ஏன்னா 100 கூட 4 கூட்டினா 104 இன்ட்டு 2 வருஷம் அப்படிங்கிறதால இன்னொரு 100 பை 104. இப்போ கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு. இங்கே கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். 4ஆ வாய்ப்பாடு, இது 25, இது 26 முறை. அதே மாதிரி 25 4, இது பார்த்தீங்க அப்படின்னா 26. இப்போ 2028 26க்கும் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டாம் வாய்ப்பாடு 13 2, இங்கே 1 0 1 4. இங்கே மறுபடியும் அதே மாதிரி பாருங்கள், 13ஆம் வாய்ப்பாடு, இங்கே 2 10, 1 ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது, 0 வச்சுக்கிட்டு 7 2 14. 13ஆம் வாய்ப்பாடு ஓர் 13 13, 3 13 39, மீதி பார்த்தீங்கன்னா 11, அப்போ 9 13. மறுபடியும் ஓர் 13 13, 3 13 39. ஸோ மீதி இருக்கிறது 25 பெருக்கல் 25 625 இன்ட்டு இங்கே என்ன இருக்குது அப்படின்னா 3. அப்போ 625 3ஐயும் பெருக்கிறோம் அப்படின்னா 1875ன்னு கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் சி 1875. சரிங்களாம்மா? இது என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம அந்த ஃபார்முலா படி சொல்லணும் அப்படின்னா மொத்த தொகை இங்கே வரும் P into 1 plus R by 100 whole power என்னன்னு போடுவோம். கரெக்டாக? அதுதான் நம்ம இந்த மாதிரி ஃபார்முலாவாக போடாமல் என்ன பண்ணிட்டோம்னா மொத்த தொகை கேட்டுட்டு அசல் கேட்குறப்ப அந்த மொத்த தொகை என்ன சொன்னாங்களோ அது இன்ட்டு 100 பை அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் வட்டி சொல்கிறாங்களோ அதை 100 கூட ஆட் பண்ணிவிட்டு 100 பை 4%னா 104, 5%னா 105, அந்த மாதிரி. இதுக்கு இன்னொரு ஈஸியான வழி இருக்குது. இந்த இடத்துல அதை சொல்லி நான் கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம்னு பார்க்குறேன். அந்த 2023க்கான மேத்ஸ் கொஷின் சொல்லேன் இல்லைங்களா, அதில் சொல்லும்போது ஒட்டு மொத்தமாக அங்கே ஒரு 40 கேள்வி இருக்கிறதால அங்கே மொத்தமாக சேர்த்து வச்சு அந்த ஐடியா சொன்னால் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அந்த இடத்துல உங்களுக்கு அந்த ஐடியாவை சொல்கிறேன், இங்கே இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? 289 பாருங்கள். 13 1/3% ஆண்டு வட்டியில் அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 3375 ஆனது ரூபாய் 4096 மாறும்? இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 13 1/3%, 13 1/3. இதை பின்னமாக மாத்திரம் 30 39 ப்ளஸ் 1 40/3. இது வருஷத்துக்கு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அரையாண்டுக்கு ஒரு முறை. அரையாண்டுக்கு ஒரு முறைனா பையில் ஒரு 2, ஏன்னா பாதி ஆக்கணும். அப்போ ஒரு 2 2 2 4 20/3. ஸோ 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வட்டின்னும் போது என்னவாயிடுது அப்படின்னா 20/3% ஆகிடுது. எத்தனை ஆண்டுகளில் இந்த அமௌண்ட்டாக மாறும்ட்டு இங்கே நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் புரிஞ்சிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். A equal to P into 1 plus R by 100 whole power n. இப்போ நம்ம 6 மாதன்றதே ஒரு இதுவாக வருஷமாக கணக்கு எடுத்துக்கிறோம். மொத்த தொகை பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 4096. இங்கே இருக்கிற பி அசலை இந்த பக்கம் டிவைடில் கொண்டு வந்துடுறேன், 3375. இந்த பக்கம் பாருங்கள், 1 ப்ளஸ் ஆர் பை 100, 1 ப்ளஸ் ஆருடைய வேல்யூ தான் அதை சொல்லியிருக்கோம், 20/3 பை 100. கரெக்டாக? அப்போ ஓர் 20 20, ஐ 20 100, இந்த 3 கீழே வந்துருச்சுன்னா 1 ப்ளஸ் 1 பை மூவஞ்சு 15. அப்போ ஒரு பாஞ்சு பாஞ்சு, 15 ப்ளஸ் 1 16. அப்போ இந்த பக்கம் என்னவாயிடும் அப்படின்னா 16/15.
ஹோல் பவரில் என்ன நிற்கும் அப்படின்னா n நிற்கும். இப்போ இந்த 4096 பை 3335 எப்படி எழுதலாம் அப்படின்னா 4096ங்கிறத 16 கியூப்னு எழுதலாம், 3335ங்கிறத 15 கியூப்னு எழுதலாம். ஸோ 16 பை 15 ஹோல் கியூப். இங்கேயும் 16 பை 15 பாருங்கள். அடிமானம் சமமாக இருக்கிறதால அடுக்க சமப்படுத்தலாம். n equal to 3. 3ங்கிறதால 3 answer கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்டுட்டு இருக்கிறது 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி. இப்போ இந்த எண்ணுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 6 மாதம்னு அர்த்தம். 3 6 மாதம்னா என்ன அர்த்தம்? 1.5 வருஷம். அப்போ அந்த தொகை எத்தனை வருஷத்தில் கிடைக்கும் அப்படின்னா 1.5 ஆண்டுகளில் கிடைக்கும். ஆப்ஷன் டி. சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 290. 1, 2 மற்றும் 3ஆம் ஆண்டுகளுக்கான வட்டி வீதங்கள் முறையே 15%, 20%, 25% எனில் ரூபாய் 15,000த்திற்கு 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க. ஸோ அமௌண்ட்டு பாருங்கள், மொத்தமாக 15,000. முதல் வருஷம் எவ்வளோ வட்டி வீதம் அப்படின்னா 15%. ஸோ 15,000த்தில் 10%னா 1500, 5%னா அதில் பாதி 750. ஸோ ரெண்டுத்தையும் சேர்க்குறோம் அப்படின்னா 2250. இது முதல் வருஷத்துக்கான வட்டி. ஸோ மொத்த தொகை என்னவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17,250ன்னு ஆகுதா? அடுத்து ரெண்டாவது வருஷம் வட்டி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20%. ஸோ இதில் 10%ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1725, 20%னா இன்ட்டு 2, கரெக்டாக 2 வாட்டி. அப்புறம் என்னவாகும்? 3450ன்னு ஆகும். கரெக்டாமா? இது ரெண்டாவது வருஷத்துக்கு. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா 20,700. மூணாவது வருஷம் எவ்வளோ வட்டினா 25%. 25%னா இப்போ இதில் பாருங்கள், 10% அப்படின்னா 2070, 20%னா அதை அப்படியே டபுள் ஆக்கணும் அப்படின்னா 4140, 25%னா இதில் பாதி. அப்போ இதில் பாதினா என்னவாயிடும்? 1035. ஸோ மொத்தமாக ஆட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா 5175 ரூபா மூணாவது வருஷத்துக்கான வட்டி. கரெக்டாக? அவங்க கேட்கறதுக்கு கூட்டு வட்டி தான். ஸோ இந்த 3 அமௌண்ட்டை மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரிதான், இல்லை மொத்த தொகையை கண்டுபிடிச்சி மைனஸ் பண்ணிங்கனாலும் சரிதான். மொத்த தொகை கண்டுபிடிச்சிங்கன்னா 25,875. நம்ம போட்ட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 15,000. அப்போலேருந்து மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா 10,875ங்கிறது தான் 3 வருஷத்தில் கிடைக்கக்கூடிய வட்டி தொகை. ஆப்ஷன் ஏ. புரியுதுங்களா? கூடுமான வரைக்கும் ஃபார்முலா இல்லாமல் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம். இதே மாடல் நம்ம சொல்லக்கூடிய அந்த 2023 கூட்டு வட்டிக்கான கணக்குகளையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கூட்டு வட்டியிலேருந்து அவங்க கேட்குற எல்லா கேள்விகளும் உங்களால் ஆன்சர் பண்ணுற முடியும். அடுத்த பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு. இன்னைக்கு 59வது நாளுக்கான வினாக்கள் 291. 20 அடி நீளமுள்ள ஏணி தரையிலிருந்து 16 அடி உயரத்தில் சுவரை தொடுமாறு சாய்த்து வைக்கப்பட்டுள்ளது எனில் சுவரிலிருந்து ஏணியின் அடிப்பகுதியானது எவ்வளவு தூரத்தில் உள்ளது? கேள்வி எண் 292. ஒரு இருசமபக்க முக்கோணத்தில் சமபக்கங்கள் ஒவ்வொன்றும் 13 சென்டிமீட்டர் மற்றும் அடிப்பக்கம் 24 சென்டிமீட்டர் எனில் அதன் உயரத்தை காண்க. கேள்வி எண் 293. 12 சென்டிமீட்டர் மற்றும் 16 சென்டிமீட்டர் பக்க அளவுகளை கொண்ட ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணம்.
294, நீளம் 21 சென்டிமீட்டர் மற்றும் மூலை விட்டம் 29 சென்டிமீட்டர் அளவுடைய ஒரு செவ்வகத்தின் பரப்பளவு. இங்கே பாருங்கள், மூலை விட்டம் கொடுத்துருக்காங்க, நீளம் அகலம் கொடுக்கல, நீளமும் மூலை விட்டமும் கொடுத்துருக்காங்க, கவனமாக பார்த்து போடுங்க. 295, ஒரு செங்கோண முக்கோணத்தின் பக்கங்களின் விகிதம் 5:12:13 மற்றும் அதன் சுற்றளவு 120 அலகுகள் எனில் அதன் பக்கங்கள். சரிங்களா? இந்த 5 கேள்விகளுக்கு என்ன ஆன்சர்ன்றதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இதுக்கு உண்டான விடைகளோட பார்க்கலாம். Thank you.